அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சனி பகவான் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியா இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நடக்க போகும் அதிசயம் என்ன? குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தனது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நவ கிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறாரு. சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி, அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தால், சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலக உலகியல் அறிவு, பல மொழிகளில் பண்டிதன், அதேபோல் விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வரக்கூடியவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகம் ஆகுங்க. அப்படிப்பட்ட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடையுதுங்க. சனிக்கு மூணு, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து மூணு, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக. இந்த வகையில இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யாத மகர ராசினியர்களுக்கு நீங்கள் வானத்தில் கோட்டை கட்டுபவர்கள், பிறருக்கு கொடுத்து கொடுத்தே மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள், பொதுவாக நீங்கள் சாதுவானவர்கள், சாதனையாளர்களாக வளம் வந்து மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மகர ராசினியர்களான உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்களில் இதுவரை உங்களது தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் இருக்கு சனி பகவான் விலகி தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் பாக்கிய ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் அயன சயன போகஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக, குறிப்பாக சனி பகவானுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஏழரை சனி முடிவதால் மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க இருக்கீங்க.
ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றுங்க. ஆனா மற்றவர்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். மற்றவர்களுடைய நலனுக்காக தன் நலனை பாராமல் உழைப்பீங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள்ல நடத்த முடியாமல் காரிய தாமதம் உண்டாகலாங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வீண் வாக்குவாதத்தால் பகை உண்டாகலாங்க. பயணத்தில் தடங்கல்கள், வீண் செலவு போன்றவை ஏற்படுங்க. எனினும் நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. பணவரத்து இருக்குங்க. வாகன யோகம் உண்டு. பெரியோர்களின் உதவி கிடைக்குங்க. மனதில் தைரியம் உண்டாகும். எதிலும் தயக்கமோ பயமோ ஏற்படாது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியத்தை தெளிவாக மேற்கொண்டு அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க இருக்கீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டு பெற இருக்கீங்க. இந்த பாராட்டின் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். செயல் திறமை அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னா அவை வசூலாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது சனி பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை தருங்க. புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவீங்க. அதே போல அலுவலக பணிகள் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களுக்கு காலகட்டங்களில் குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்க இருக்குது. மகிழ்ச்சி இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. கணவன் மனைவியிடையே சகஜ நிலை காணப்படும். கருத்து வேற்றுமை நீடிக்குங்க. குழந்தைகள் கல்விக்காக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்குங்க. குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்டுவீங்க. உறவினர்களுடைய வருகை இருக்குங்க. யாரிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது நன்மையை தரும். மட்டுமில்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தருங்க. திட்டமிட்டு செலவிடுவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பயணங்களால் செலவு ஏற்படுங்க. துணிச்சலுடன் எதிலும் ஈடுபட்டு காரிய வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். வங்கிகளிடமிருந்து கடன் கிடைக்குங்க. நீர்வரத்து நன்றாக இருப்பதால விவசாயத்தில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. புதிய குத்தகைகளில் லாபம் கொட்டுங்க. கழனிகளில் கழனிகளை வாங்கி மகிழ இருக்கீங்க. சேமிப்புகள் உங்களுக்கு இத்தருணங்களை உயர இருக்குது. பால் வியாபாரத்திலும் கால்நடைகளிலும் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளுக்காக அயராது உழைத்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியலில் உள்ளவர்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கலாங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்குங்க. எதிலும் நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மேலிடத்தில் வரும் உத்தரவுகளை தாமதிக்காமல் செய்து முடிப்பது உங்களுக்கு நன்மையை தரும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வீங்க. கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் கவனம் செலுத்துவீங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்பட இருக்கீங்க. எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புங்க. அதே போல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் மறையும் என்பதை கிரக நிலைகள் இதுவரை இருந்து வந்த மனக்கவலை நீங்குங்க. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. தாயினுடைய உடல்நிலையில கவனம் அவசியங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாங்க. எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடைய வருகை இருக்குங்க. கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்குங்க. இக்காலகட்டங்களில் வியாபார முன்னேற்றம் காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தருங்க. வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை மேற்கொள்ள சிறந்த தருணமா அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும்.